MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இந்திய கடலோர காவல் படையின் 48வது எழுச்சி தினத்தை ஒட்டி சென்னை எலியட்ஸ் கடற்கரை மற்றும் மெரினா கடற்கரைகளில் கப்பல்கள், ஹெலிகாப்டர்கள் மூலம் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் டெல்ஜினிடம் கேட்கலாம். வணக்கம் டெல்ஜின், அங்கே இருக்கக்கூடிய கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இந்திய கடலோர காவல் படையின் 48வது எழுச்சி நாளின் ஒரு பகுதியாக சென்னை எலியட்ஸ் கடற்கரை மற்றும் மெரினா ஆகிய கடற்கரையில் ஹெலிகாப்டர் மூலம் சாகச நிகழ்ச்சிகள் மற்றும் கப்பல்கள் மூலம் கப்பல்களை மின் அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டு மக்களின் காட்சிக்காக வைக்கப்பட்ட ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்நிகழ்ச்சியானது சூரியன் மறைவிற்கு பிறகு கப்பல்கள் மிகுந்த அழகாக அலங்கரிக்கப்பட்டு வண்ண வண்ண ஒளி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கடற்கரையில் ஒரு 6 நவீன கப்பல்கள் மற்றும் 2 ஹெலிகாப்டர்கள் ஆகியவை பறக்கப்பட்ட ஒரு காட்சி. மேலும் ஹெலிகாப்டரின் சாகச நிகழ்ச்சிகள் வானை வட்டமிட்டு வட்டமிட்டு வந்ததை நாம் பார்க்க முடிந்தது. மேலும் அந்த ஹெலிகாப்டர்களில் தேசிய கொடியானது பறக்க விடப்பட்டிருந்தது. வண்ண விளக்குகளை கண்ட பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சியில் அந்த வண்ண விளக்குகள் பதிந்த ஒரு கப்பல்களை தங்களுடைய மொபைலில் வீடியோ மற்றும் போட்டோ போன்றவற்றை எடுத்து மகிழ்ந்ததான ஒரு காட்சியை பார்க்க முடிந்தது.
நன்றி டெல்ஜின் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.